Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் தடா ரஹீம் அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வாங்க.
சொர்க்கவாசல்ங்கிற படம் வந்தப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னென்னா, அந்த பாக்ஸர் வடிவேலு அப்படிங்கிற அதை வச்சு தான், அதை பின்னணியாக வச்சு தான் அந்த கதை வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. நீங்கள் பாக்ஸர் வடிவேலு அவங்க அந்த சம்பவம் நடத்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறையில் இருந்திருக்கீங்க. முதல்ல இந்த பாக்ஸர் வடிவேலு அப்படிங்கிறவங்க யார், எப்படி அவங்க உள்ள சிறைக்கு வந்தாங்க, அந்த சம்பவங்கள்லாம் நடந்ததெல்லாம் எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
இல்லை, பாக்ஸர் வடிவேலு அவர் எப்படி என்னன்றது முழு விவரம் நமக்கு அவ்வளோவா தெரியாது.
ஓகே.
இருந்தாலும் ஓரளவுக்கு என்ன சொன்னீங்கன்னா, இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடலோர பகுதிகள் இருக்குது இல்லைங்களா, இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாயங்கால நேரத்தில் எல்லாமே வந்து இந்த கடற்கரை ஓரமாக இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பண்ணுவாங்க, நல்லா ஜம்பிங் கிம்பிங் எல்லாமே வந்து பண்ணுவாங்க.
ம் ம்
அதனால தான் வந்து திரைப்படங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் பெரும்பாலும் அந்த பகுதி அந்த அந்த கடற்கரை பகுதி மக்களாக தான் இருப்பாங்க ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாமே.
கடற்கரை பகுதியை ஒட்டி. ம்
அது டூப்பு ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு ஹீரோ குதிக்கிற மாதிரி இருக்காது, ஆனால் குதிக்கிறதெல்லாம் அந்த கடற்கரை அந்த மக்கள் தான் இருப்பாங்க.
ம்
ஆனால் ஹீரோ அங்கே வந்து அவர் தான் குதிச்ச மாரி இருக்கும். அப்படி இப்போ வந்து சூப்பர் சுப்ராயின்னு சொல்லியிருந்தாங்க, அவர் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த கடற்கரை உள்ள அந்த இது அந்த அதாவது திருவொற்றியூர் அந்த பகுதி உள்ள நபர் தான்.
ம் கடற்கரை பகுதி. ம்
அதேமாரி நிறைய பேர் அதேமாரி தான் வந்து அங்கே வந்து இந்த பாக்ஸிங்கு, இந்த ஜூடோ இதேமாரி விளையாட்டுகளில் வந்து அந்த மீனவ கிராமம் வந்து நல்லா அதில் கை தேர்ந்து இருப்பாங்க நல்லா.
உடல் உடல் உடலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒத்துழைப்பு கொடுக்கும் அந்த பகுதி.
ஆமாம், உடல் அந்த ஏன்னா பீச் மணலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் நான் ஓட சொன்னால் கொஞ்ச தூரம் ஓடினாவே கால் கையெல்லாம் ஈர்த்துடும் நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்கள சர்வசாதாரணமாக பீச் மணலில் ஓடி ஓடி பழக்கம். பீச் மணலில் ஓடினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வரக்கூடிய ஸ்டெமினா யாருக்குமே வராது.
ம்
பீச் மணல் அதேமாரி அதில் சாதாரணமாக ஓட முடியாது.
ம்
பீச் மணலில் அது பழக்கம் இருக்கவங்க தான் ஓட முடியும்.
எஸ். ம்
நம்ம ஏதோ ஒரு நாள் அவசரம் பிடிச்சி ஓடி வந்துடலாம் தெரியும், ஓடி வந்த பிறகு தான் தெரியும் நரம்பெல்லாம் நம்மளுக்கு இழுக்கும்.
ம்
அப்படி ஒரு இது ஸ்டெமினா அவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து பாக்ஸிங்கில் வந்து இவர் வந்து இருந்திருக்காப்புல. இருந்திருக்கும்போது அதில் சில பல பிரச்சனைகள் வருது இல்லைங்களா. எப்போவுமே ஒரு விளையாட்டு என்னும்போது அது பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை நடந்த உடனே என்ன ஆயிடுது, ஒரு நேம் ஆயிடுது. நேம் ஆனோடனே அதுக்கப்புறம் ஒரு கொலை இப்படியே வந்ததும் ஏ ப்ளஸ் ரவுடியாக வந்துடுறாரு. யார்?
ம்
பாக்ஸர் வடிவேலு. அடிக்கடி சிறையில் பிடிச்சி போடுறாங்க, குண்டர் சட்டம் போடுவாங்க. நிறைய பத்துக்கும் மேற்பட்ட குண்டர் சட்டத்தில் வந்து அடைக்கப்பட்ட ஒரு நபர் தான் பாக்ஸர் வடிவேலு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அவர் எதுவும் கொலை கிலை பண்ணலை, அவர் ரொம்ப நேர்மையான உண்மையானவர் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் அவர் அவரை பாதுகாத்துக்கு அவர் ஒரு கொலை பண்ணுறாருன்னு போது இன்னும் அவரை கொல்லத்துக்கு ஒரு குரூப் வரும்போது அதை எதிர்த்து தாக்குதல் அப்படியே ஒரு மாறிக்கிட்டே போவோம்.
ம்.
ரவுடிஸ் எல்லாம் இப்படி தான் உருவாகிறாங்க. யாருக்குமே பிறக்கும் போதே ரவுடியாக பிறக்கிறது இல்லை.
ஆமா.
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு கொலை நடந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து அவன் வெளியே வருவான். வெளியே வந்தவுடனே அவனுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. பாதுகாப்புக்கு பத்து பேர் தேவை. பத்து பேர் தேவைன்னு சொல்லும்போது அதுக்கு உண்டான காசு பணம் தேவை. இப்படியே தான் வளர்ந்துக்கிட்டே போகிறது. அப்போது அரசியல்வாதிகள் பயன்படுத்துவாங்க, ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பயன்படுத்துவாங்க இந்த போன்ற நபர்களை.
ம்.
அப்போ அவங்க சொல்கிற வேலைகளை செஞ்சால் தானே பொருளாதாரம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிற வேலைகள் செஞ்சு செஞ்சு அது என்ன ஆகிடுதுன்னா ஏ ப்ளஸ் ரவுடியாக மாறிடுறாங்க.
ம். ம்.
இப்படி தான் அந்த மாதிரி ஒரு நபர் தான் வந்து பாக்ஸர் வடிவேலு.
ஓகே. பாக்ஸர் வடிவேலு.
பாக்ஸர் வடிவேல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஸ்டெமினா வந்து ரொம்ப பல பலமான ஒரு நபர். ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லை.
ம்.
பீடி அடிக்க மாட்டாப்புல, ட்ரக்ஸ் எதுவுமே அடிக்க மாட்டாப்புல. பெரும்பாலும் வந்து இந்த பிளாக் ஃபைலுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பிளாக் ஃபைலுன்னு சொல்லும்போது என்ன ஆகிடுன்னு சொன்னீங்கன்னா, சூப்பரண்டு வந்து பிளாக் ஃபைல் பண்ணுறாரு. அவர் எல்லாருமே பார்ப்பார், சுத்தமாக வச்சுருக்காங்களா, சுகாதாரமாக இருக்கா அப்படி.
ம். ரூமு எல்லாமே.
ஆமாம் ஆமாம் எல்லாமே பார்ப்பாங்க.
ம்.
அப்போது அதுதான் பிளாக் ஃபைல். அப்போ என்ன பண்ணுவோன்னு சொன்னால், சிறைவாசிகள் அந்த செல்லை விட்டு அந்த ஹாலில் இதில் உட்காந்துருவாங்க.
ம்.
அவன் சூப்பரண்டு வந்து காலி செல்லு உள்ளே போய் பார்த்துட்டு எல்லா செல்லையும் பா ரவுண்டு பார்த்துட்டு அதில் ஏதாவது செல்லில் வந்து சரியாக சுகாதாரம் மட்டும் இருந்ததுன்னு சொன்னால் உடனே ஸ்காலேஞ்சரை கூப்பிட்றதோ இல்லை அந்த செல்லில் இருக்கணும்னு கூப்பிட்டோ கண்டிப்பாங்க.
ம்.
இதுதான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க.
பனிஷ் பனிஷ்மென்ட் உண்டு. ஓகே.
அந்தளவு சுத்தமாக வச்சுக்கணும் சிறையை அப்படின்றது.
ம்.
அப்போ பிளாக் ஃபைலுன்னுவாங்க புதன்கிழமை. அப்போ அந்த பிளாக் ஃபைல் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, வெளியே உட்கார வைக்கிறாங்கல்ல. சில நேரங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வார்டர்ஸ் வந்து சூப்பரண்ட் எப்போ வருவாருன்னு தெரியாது.
ம். ம்.
திடீர்னு வந்துட்டா குறைஞ்ச ஒரு ஐநூறு, ஒரு பிளாக்ல வந்து ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேரும் வெளியில் உட்கார வைக்க முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
அதனால் உட்கார வச்சுருவாங்க. பத்து மணிக்கு ஃபைலுன்னு சொன்னால் பத்து மணிக்கு ஃபைல் உட்கார வச்சுருவாங்க.
ம்.
சில நேரத்துக்கு சூப்பரண்ட் என்ன பண்ணுவார், கிளம்பி வரும்போது எதுனா வேலை இருக்கும், லேட் பண்ணிவிடுவார். பத்து மணிக்கு வருவார், பன்னெண்டு மணிக்கு வருவார், ஒரு மணிக்கு கூட வருவாங்க. அப்போ அவ்வளோ நேரமாக இவர் என்ன பண்ணுவார், இந்த கால் கட்டை விரல் இருக்குல்ல, அந்த கட்டை விரல் ஊ ஊண்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பாப்புல.
ம். ம். ஓகே.
நானே அச அசந்து போயிருக்கேன். சாதாரணமாக காலால் ஊனிக்கிட்டே உட்கார முடியாது. இவர் கட்டை விரலில் அப்படி ஊனிக்கிட்டு அப்படியே அசால்ட்டாக உட்காந்துருப்பாப்புல.
ம். ம்.
அதுவும் நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு போது நல்ல ஸ்டெமினா உள்ள நபர். அதேமாதிரி நம்ம சைனீஸ் படத்தில் தான் நம்ம பார்ப்போம், பிளாஸ்டிக் குடத்தில் பிளாஸ்டிக் குடத்தை தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த விரலில் அப்படி பிடிச்சிட்டு போகிறதெல்லாம்.
ம்.
ஆனால் உண்மையிலே வந்து வ வடிவேல் வந்து அப்படி தான் பிடிச்சிட்டு போவாப்புல.
ஓகே.
எப்படின்னு சொன்னால், அவருக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், இந்த பக்கம் ஒரு நூறு செல் இருக்கும், இந்த பக்கம் நூறு செல் இருக்கும், அந்த பக்கம் இருபத்தஞ்சி செல் பா வடிவத்தில் இருக்குன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதேமாதிரி மேலே, அப்போ மேலேன்னும் போது படிக்கட்டு, படிக்கட்டு வந்து இந்த இரும்பு படிக்கட்டு வைப்பாங்க தெரியுமா, எப்படி குத்தாவாக இருக்கும், செங்குத்தாக இருக்கும், குத்தா அந்த மாதிரி படிக்கட்டு தான் இருக்கும்.
ஓகே. ம். ஆமா. ஆ. செங்குத்தா இருக்கும். ம். ம்.
அதில் வந்து நானே வந்து ரெண்டு கையை பிடிச்சிட்டு தான் ஏறுவேன், ரெண்டு கையை பிடிச்சி தான் இறங்குவேன். ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இரும்பு சிலிப்பான கீழே வந்து வெட்டுப்பட்டு
ம். ம். ம்.
ம்.
அப்போ அந்தளவுக்கு ஜாகிரதையாக ஏறணும், ஜாகிரதையாக இறங்கணும் அது. ஆனால் கையை பிடிக்காமல் அந்த ரெண்டு குடத்தை வச்சு சரன்னு ஏறுவாப்புல, அதேமாதிரி சரன்னு இறங்குவாப்புல,
ஓ! குடத்துல கொண்டு போறப்ப எந்த பேலன்ஸும் இல்லாம
இல்லாமல் தூக்கிட்டு போவாப்புல, தூக்கிட்டு அந்தளவுக்கு ஸ்டெமினா உள்ள நபர் அவர் அவர்.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ அந்த நிலையில தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு சிறையில் ஒரு குண்டர் சட்டத்தில் அடைச்சி சிறைக்கு வந்திருக்கார்.
ம்.
அப்போது அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்புகளே இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் இருப்போம் எப்போவுமே.
ம். ம்.
தடா கை கை சிறைவாசிகள் எல்லாமே ஹை செக்யூரிட்டி பிளாக் இருப்போம், ஹெச்எஸ்ன்னுவாங்க. பிளாக்கில் என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியாது.
ம்.
பிளாக்குல உள்ள நபர்கள் அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக் தாண்டி தான் போகணும் அவங்க.
ம்.
அதாவது மனு ரூமுக்கோ அல்லது வழக்கறிஞரை பார்க்கறதுக்கோ அல்லது கோர்ட்டுக்கோ போனால் அப்படி. அப்போது எங்ககிட்ட சந்தித்து பேசினாவோ அல்லது அப்போது அவங்கள நாங்கள் பார்த்தாவோ உண்டு.
ம்.
பட் நாங்கள் வந்து இந்த பாக்ஸர் வடிவேல் இருந்த செல்லை என்னைக்கு ஏன் அங்கே வச்சாங்கன்னு சொன்னீங்கன்னா, திருச்சியில் வந்து ஸ்ரீ டாக்டர் ஸ்ரீதரன் ஒருத்தர் இருந்தார், பிஜேபி தலைவர்.
ம்.
அவர் வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு வாக்கில் கொல்லப்பட்டார். அவர் கொன்ன உடனே என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அப்போது பாஜக திமுக கூட்டணியில் இருக்குது, கூட்டணியில் நம்ம கூட்டணியில் இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த கொல்லப்பட்ட உடனே அவங்களுடைய குடும்பத்தார் போய், அவர் ரங்கராஜன் குமரமங்கலம் பாஜக கூட்டு திமுக கூட்டணியில் ஜெயிச்சவர்.
ம்.
அவர் பாஜக திமுக கூட்டணியில் ஜெயிச்சவர்.
ம்.
அவர்கிட்ட போய் இதேமாரி இறந்துட்டார், கொன்னுட்டாங்க அப்படின்போது அவர் என்ன பண்ணுறார், அத்வானி அப்போ உள்துறை அமைச்சராக இருக்கார், அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் அத்வானி என்ன பண்ணுறாரு, முரசிமாறனை கூப்பிட்டு சொல்கிறார். முரசிமாறன் கலைஞர்கிட்ட சொல்லி கலைஞர் ஆலடி அருணாவை நியமனம் பண்ணி, ஆலடி அருணா வந்து என்ன பண்ணுறாரு, ஏடிஜிபி ஒரு மூர்த்தின்னு ஒரு ஆளை நியமனம் பண்ணி, கேவிஎஸ் மூர்த்தி அவர் அவரை நியமனம் பண்ணி நியூவாக அப்பாயின்மெண்ட் எடுக்கிறாங்க. நைன்டி எயிட் பேட்ச் வார்டர்ஸ், அதுவும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து அந்த வார்டர்ஸ் வந்து எங்களை அடிக்கிறதுக்கு மட்டுமே, சிறையில் இருக்கக்கூடிய எங்களை அடிக்கிறது. வெளியே கொலை நடந்தது, அந்த கொலையில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை பிடிச்சி அவங்கள அடிக்கிறாங்க இல்லை அவங்கள என்கவுண்டர் பண்ணுறாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
சிறையில் இவங்க இருக்காங்க, இவங்கள வந்து ஒடுக்குமுறை, அதாவது அடக்குமுறை கொண்டு அரச பயங்கரவாதத்தை ஏவுறாங்க. அப்போ எங்களை வந்து என்ன பண்ணால் காலையில் திறக்கிறது, அடிக்கிறது, பூட்டுறது, காலையில் சாயங்காலம் காலையில் டெய்லி இதேமாதிரி ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை மூணு மாதம் இது தொடருது.
ம். இது எல்லாமே அங்க ஜெயிலர் எல்லாரோட அ அனுமதியோட தான் நடக்குது இந்த விஷயம்.
ஆமாம், ஜெயிலர் அனுமதியோட ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த நேரத்தில் சூப்பரண்டாக இருந்த ராமச்சந்திரன் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறார், கலைஞர் சொல்லி தான் நாங்கள் அதை செஞ்சோன்னு சொல்லி இப்போ ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தேன் நான்.
ம்.
இப்போ வெளியே இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார், டிஐஜி ஆகி ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
ம்.
ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, கலைஞர் சொன்னார் அடிக்க சொல்லி நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லி அவரே ஒத்துக்கிறார்.
ம்.
ஒத்துக்கிறாரு. அப்போது எங்களை வந்து அந்த மாதிரி ஒரு தாக்குதல். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை செக்யூரிட்டி பிளாக்கில் வச்சா எங்களை அடிக்க முடியாதுன்ட்டு எங்களை பிரிக்கிறாங்க. நாங்கள் மொத்தம் ஒரு இருபத்தெட்டு பேர் இருக்கோம்.
ம். ம்.
அப்போது அப்போ இருபத்தெட்டு பேரில் வந்து நாலு பேர் சிபி பிளாக் ஒன்று, சிபி டூவில் நாலு, மூணு, இப்படி பிரி பிளாக் வாரியாக பிரித்து பிரித்து போடுறாங்க.
ம்.
அப்போ பிரித்து போடும்போது சிபி டூவில் வந்து என்னை போடுறாங்க, அங்கே அங்கே போட்டிருக்காங்க. அப்போ தான் அந்த பிளாக்கில் தான் இந்த பாக்ஸர் வடிவேல் இருக்கார்.
ஓகே. நீங்க அவர சந்திச்சிருக்கீங்களா அப்போ அந்த ஆ.
ஆ நல்லா பேசுவாப்பில், அதெல்லாம் நல்லா பேசுவாப்பில், அதிகம் இல்லை பேசுவாப்பில், இருப்பாப்புல. அந்த பிளாக்கில் தான் இருக்காப்புல. அந்த பிளாக்கில் இருக்கும்போது தான் அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், எங்களை அடித்து அந்த நூறு நாள் முடிஞ்சிச்சு.
ம்.
இருந்தாலும் எங்களை அந்த பிளாக்லேயே தான் நாங்கள் இருக்கோம். இருக்கும்போது அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி வாக்கு இருக்கும். அந்த பூட்ஸ் சவுண்டு கேட்குது. என்னடா இந்த நாதாரி பசங்க மறுபடியும் வரானுங்களே, ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு அடித்து, மூணு மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு, நூறு நாளுக்கு மேலே ஆச்சு, மறுபடியும் என்னத்துக்கு வரானுங்க இவனுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். நல்லா, ஏன்னா ஆறு மணிக்கு தூங்கிடுறோம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் பா நல்ல தூக்கத்தில் இருப்போம்.
ம்.
எழுந்து அப்படியே ஓ ஓரமாக நின்று பார்க்குறேன், இவங்க அப்படியே போகிறாங்க. ஒரு பத்து பேர் வாட்டர்ஸ், அதான் அந்த நியூ எங்களை அடித்தாங்க இல்லையா, அந்த வாட்டர்ஸ் அப்படியே மேலே ஏறி போகிறாங்க.
ம்.
அப்படியே போகிறாங்க. எங்கடா இவனுங்க போகிறானுங்க இந்த நேரத்தில்? அப்போது செல்ஃபோனெல்லாம் இல்லை. அப்போ வந்து இது கஞ்சா வச்சுருக்கான், அது சோதனை பண்ண வருவாங்க. அப்படி எதுனா சோதனை பண்ண வராங்களோ அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு, சரி இருந்தாலும் முழிப்பு வந்து தூக்கம் முழி முழிப்பு வந்துச்சுன்னா ரெண்டாவது தூங்க முடியாது இல்லையா? அப்படியே அந்த ஓரமாக இருட்டாக தான் இருக்கும். உள்ளே எங்கள் செல்லுக்குள்ளே வந்து பல்ப் இருக்காது, இருட்டாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
அப்போ இருட்டில் உட்காந்து அவங்கள பார்க்கலாம், அவங்க என்னையும் பார்க்க முடியாது அவ்வளோவா, என்ன பண்ணுறாங்க அப்படியே உட்காந்து அப்படியே பார்க்குறேன்.
ம்.
பார்க்கும்போது அப்படியே போகிறாங்க. போயிட்டு எங்கே தான் சரி அப்படியே வாட்ச் பண்ணிட்டு அப்படியே நின்ட்டேன். என்ன தான் அப்படியே எங்கே போனானுங்களே, என்ன தான் யார் பார்க்குறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து பாக்ஸர் வடிவில் கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
பன்னெண்டு ஒரு மணி இருக்கும் இரவு. சரி, இந்த நேரத்துக்கு இவனை ஏன் கூப்பிட்டு போகிறானுங்க இந்த நாதாரி, இப்படி தான் நான் நினச்சது.
ம்.
எதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க? ஏன் சொன்னால் ஆறு மணிக்கு லாக்கப் போட்டாங்கன்னா ஆறு மணிக்கு தான் திறக்கணும், ஏன் இவங்க கூப்பிட்டு போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் கொஞ்ச நேரம் போய்ட்டு அப்படியே படுத்துட்டேன். அப்புறம் காலையில் லாக்கப் திறந்தாங்க ஆறு மணிக்கு லாக்கப். எப்போவுமே ஜெயிலில் எப்படின்னு சொன்னீங்கன்னா கணக்கு எடுப்பாங்க. ஒரு ஒரு செல்லில் எத்தனை பேர், ஒட்டுமொத்த அந்த பிளாக்கில் எத்தனை பேர், ஒட்டுமொத்த ஜெயிலில் எத்தனை பேருன்னு.
ம்.
அப்போ எல்லா வார்டர்ஸும் கணக்கு எடுத்து போய் அங்கே டவர் பிளாக் இருக்கும். டவர் பிளாக்கில் வந்து சிபி செல்லில் வந்து சிபி பிளாக்கில் வந்து அறுபது பேர் நூறு பேர் இருந்தாங்க, சிபி டூவில் நூற்றி ஐம்பது பேர் அப்படின்னு கணக்கு கொடுப்பாங்க.
ம்.
அந்த கணக்கெல்லாம் பார்த்து நைட்டு லாக்அப் பண்ணது டேலி ஆயிடுச்சின்னு சொன்னால் ஒரு பெல் ஒன்று அடிப்பாங்க, கணக்கு டேலி
ம். ஓகே.
டேலி ஆகிடும். அப்போ அந்த பெல் அடித்த உடனே என்ன ஆகிடும்னா எல்லா பிளாக்கில் இருக்கிறவங்க மாறி மாறி போவாங்க, அது அது ஃப்ரீ ஆகிடுவாங்க.
ம்.
அங்கே ட கணக்கு டேலி ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் எங்கே வேணால் போய்க்கலாம், அது உள்ளே எங்கே வேணால் போய்க்கலாம்.
ஓகே. எங்க வேணாலும் அந்த பிளாக்குள்ள எங்க வேணாலும் போய் இருந்துக்கலாம்.
அதுக்கு முன்னாடி வரையும் அங்கங்கே செல்லு தான் நிற்கிறோம்.
ஓகே, ஓகே. ம்.
அந்த மாதிரி டேலி ஆகிடுச்சு. டேலி ஆகிடுச்சுன்னா எல்லோரும் அப்படியே ஆகிட்டு அப்படியே கேட்டில் வராங்க, கேட்லேருந்து அந்த எதிர்க்க போய் உட்காராங்க. அப்படியே அந்த ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது அப்போது சூப்பரண்ட் ஆடலி எப்படின்னு சொன்னால் சிறைவாசி தான் ஆகணும்.
ம்.
சீட்டிங் கேஸில் வந்து அந்த ஐயர் ஐயர்னு சொல்லுவோம். அது சூப்பரண்ட் ஆர்டர்லி.
ம்.
இப்போ டிஐஜி பேசுகிறாருல்ல, அவருடைய ஆர்டர்லி எப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்போவுமே வந்து J superintendent orderly, jailer orderly, additional orderly, deputy jailer ஆர்டர்லின்னு வச்சுக்குவாங்க.
ஓகே.
ஏன்னு சொன்னால் அவங்க சிறைவாசிக்கிட்ட போய் இப்போ ரஹீம் இருக்காப்புல, ரஹீம் கிட்டே போய் காசு வாங்கு அப்படின்னு சொன்னால் அதிகாரிங்க வந்து வாங்க முடியாது இல்லையா?
ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த ஆர்டர்லி மூலிமா வாங்குறது
ம். இப்பயும் இருக்கா அந்த மாரி ஆர்டர்லிங்கிற மாரி உ எடுத்துட்டோங்கிற சிலதெல்லாம் ஓகே.
எல்லாமே இருக்குது. இப்பவும் அதெல்லாம் இல்லை இல்லை இப்போவும் இருக்குது ஆர்டர்லி முறை, இப்போவும் இருக்குது.
ம்.
ரிமாண்ட் பிரச்சனையிலே இருக்குது.
ஓகே.
தண்டனை சிறையிலாலும் நீண்ட காலமாக சிறையில் இருக்காங்க, ஒரு ஆர்டர்லி வச்சுக்கிறாங்க, நியாயம் லாஜிக்காக.
ம்.
தண்டனை சிறையிலே இந்த ப்ராசஸ் இன்ன வரையிலும் இருக்குது. அது வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இன்ன வரையிலும் இருக்குது.
ஓகே. ஓகே.
வெள்ளைக்காரன் காலத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளை அவங்க தியாகிகள் என்னென்ன பண்ணுறாங்க,
ம்.
தியாகிகள் உள்ள அரசியல் பேசுகிறாங்களா, வேறு எதனா புரட்சி ஏற்படுத்த இது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தகவலை கேட்டு சூப்பரண்டுக்கிட்ட சொல்லணும்.
ம். ஏதோ சதி திட்டங்கிற மாரி ஏதோ. ஓகே.
அதுக்காக நியமனம் பண்ணது தான் இந்த ஆர்டர்லி முறை.
ஓகே.
புரிஞ்சுங்களா? அது இன்ன வரையிலும் தொடருது. அது இப்போ வந்து காசு வாங்குறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதே மாதிரி யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறாங்கன்னு வைங்களேன், அதுக்காக பயன்படுத்து.
ம்.
அப்போ அந்த ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு அந்த ஆர்டர்லி ஐயர் வந்து என்ன சொல்கிறான், கத்துறான் அந்த டவரில் நின்றுட்டு. டவரில் எப்போவுமே நூறு இரநூறு பேர் நிற்பாங்க, எல்லா பிளாக்காரங்களும் வந்து அங்கே உட்காருவாங்க.
ம்.
அந்த நேரம் ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருவான், ஃப்ரீயாகட்டும் பசங்க, ஏன்னா லாக்கப்லேயே இருக்காங்க இல்லையா, அதனால் ஃப்ரீயாகட்டும்னு சொல்லிட்டு சிறையில் விட்டுருவாங்க.
ம்.
அப்போ அங்கே உட்காந்து எல்லாருமே வெளியே வருவாங்க. அந்த நின்றுட்டு கத்துறான், பாக்ஸர் வடிவில் டெப்டி ஜெயிலர் அடித்து கொன்னுட்டார்.
ம்.
என்ன சொல்கிறான், பாக்ஸர் வடிவில் டெப்டி ஜெயிலர் அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்றான்.
ம்.
அவ்வளோதான். சொன்ன அடுத்த நிமிஷமே என்ன ஆகுதுன்னு சொன்னால் அங்கே ஒரு பரபரப்பாகுது. என்னடா இது, பாக்ஸர் வழியாக பாக்ஸர் வடிவில் அடித்தே கொன்னுட்டாங்களா? அடித்தாங்கன்னு சொன்னால் எல்லாரையும் கூட்டும் போவான், அடிப்பான். இப்போ எங்களே அடிச்சிருக்கான்னு பார்த்துங்களேன்.
ம்.
அப்படிங்கும்போது அடித்த இவனை கொன்னுட்டாங்கன்றாங்களே என்னடா அப்படின்னு சொல்லும்போது, அப்போது அவங்க வழக்கில் ஒரு பத்து பேருக்கு மேலே இருந்தாங்க. யார் பாக்ஸர் வடிவேல் வழக்கு பத்து இருபது பேர் இருந்தாங்க. அப்புறம் அந்த எண்ணூறு அந்த இது மீனவ குப்பம் அந்த மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இது விடக்கூடாது, இனி எப்படி இது அப்படின்னு சொல்லி அப்போது பிரபல ரவுடி வெள்ளரவி கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் பார்க்குறேன் எல்லோரும் அந்த கும்பலாக வந்து கேட்குறாங்க, என்கிட்ட சொல்கிறானுங்க, என்னென்ன என்ன பாய் உங்களை அடித்தா இப்போ பாருங்கள் கடைசி ஆட்டோக்கையும் எல்லாம் அடித்தே கொன்னுட்டாங்க, எப்படி விட்றது, நமக்கு தெரியலப்பா இதை பற்றி ஒன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் வெள்ளரவி கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் வந்து திருவேங்கடம் சொல்லிட்டு பிரபல ரவுடிகள் பெரிய பெரிய ஜாம்பாஜன் எல்லா ரவுடிக்கிட்டேயும் இந்த பசங்க சில இந்த அவருடைய சிஷியனுங்க ஒரு பத்து ஐம்பது பேர் போய் சேர்க்கிறாங்க.
அப்ப இருந்த பிற பிரபல ரவுடி.
யாருமே கை விரிச்சிட்டாங்க, யாருமே ஒத்துழைக்கலை. வேணாம் அமைதியாக இருங்க பார்க்கலாம், சட்ட ரீதியாக பார்க்கலாம்னா என்னது மாதிரி சட்டம் அதுதான் தெரியும் இல்லையா பசங்க சட்டம்.
அப்போது அதுக்கு நடுப்புற இந்த காவா கேங்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கும். அப்புறம் இந்த பெருக்கிற குரூப் இருக்கும், புல்லு பிடுங்குற இந்த குரூப்பெல்லாம் இருக்கும். இவனுங்கெல்லாம் என்னென்னா, அவனுங்க அந்த காவா கேங்கெல்லாம் எப்படின்னு சொன்னால், இந்த கஞ்சா அடிக்கிறது எல்லாம் அந்த மாதிரி குரூப். அது கொஞ்சம் அட்ராசிட்டி பண்ணுற குரூப். அது பத்து நாள் வெளியே இருந்தானுங்கன்னா ஒரு மாதம் உள்ளே இருப்பானுங்க. அந்த மாதிரி குரூப். அது எந்த கேஸாச்சும் போட்டு உள்ளே வந்துடுவானுங்க அவனுங்க.
ம்.
அந்த மாதிரி கேங்கு. இவனுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து விடக்கூடாதுடா, நம்ம போய் ஸ்டோரை வந்து உடைப்போம். அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஜெயிலில் ஒரு விதமான ஒரு பதட்டம் வந்தோடனே வார்டர்ஸுங்க எல்லாமே ஓடுறாங்க.
ம். ஓ! பயந்துகிட்டு.
எல்லா வார்டர்ஸும் எப்போ வார்டர்ஸ் போக மாட்டாங்க.
ஆ.
ஒரு வார்டர் கூட ஐநூறு கைதி ஏய் போடா அப்படின்னா கைதிங்க போயிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த யூனிஃபார்முக்கு அவங்களுக்கு இல்லை, அந்த யூனிஃபார்முக்கு வார்டர்ஸ் எல்லாமே ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஓடுறான், டெப்டி ஜெயிலில் ஓடுறான், எல்லாருமே ஓடுறாங்க.
ம். ம்.
சில பேர் பேண்ட்டு சட்டை கழட்டி போட்டு ஜட்டியோடு ஓடுறாங்க.
ம்.
ஏன்னா பேண்ட் சட்டையோடு ஓடினா க வார்டர்ன்னு தெரிஞ்சிடுவாங்கன்ட்டு அப்படியே ஓடும்போது அந்த கைதிங்களுக்கு அதுவே ஒரு ஊக்கமாயிடுது.
ம்.
மாப்பிள்ளை விடக்கூடாதுடா, ஓடுறானுடா, ஓட வைடா. ஒரு எப்போவுமே ஒரு ஒரு போராட்டத்தில் கூட அப்படியே வரும்போது ஒரு ரெண்டு பேர் திரும்பி ஓட்டான்னு வச்சுக்கோங்க, மொத்தம் ஓடிடும் இல்லையா ஆட்டோமேட்டிக்.
ம். ம்.
அந்த மாதிரி வார்டர்ஸ் ஓட ஓட ஒரு பத் முப்பது நாற்பது வார்டர்ஸ் எல்லாமே ஓட்டாங்கன்னும் போது அப்போ இவங்க இது வந்து போகிறாங்க, ஸ்டோரை உடைக்கிறாங்க. ஸ்டோரை உடைக்கும் போது அந்த காவா கேங்காரனுக்கு தெரியும் எங்கே கஞ்சா இருக்கும், எங்கே பிடுங்குற கஞ்சா பவுட்ரு எல்லாம் எங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் எடுத்து இவனுக்கு ஃபுல்லாக அடிச்சிட்டானுங்க.
ம்.
அடிச்சுட்டு இவனுங்களுக்கு தலை கிருன்னு இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், டெப்டி ஜெயிலர் என்ன பண்ணுறாரு, அவரும் நம்ம கொடைச்சல் கோவிந்தராஜன்னு சொல்லி ஒரு அதிகாரி, அடிஷ்னல் சூப்பரண்டு, ரெண்டு பேரும் வந்து உள்ளே வர்றாங்க. வரவங்க வந்து ஒரு ஃபோர்ஸோடு வந்தாங்கன்னா பரவாயில்ல, ஃபோர்ஸோடு வரல. டெப்டி ஜெயிலருக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆள் வந்து கட்டையாக இருப்பாப்புல, பூனை கண்ணு, நல்லா ஃபேர் சிகப்பாக இருப்பாப்புல, நல்லா மீசை நல்லா வச்சுருப்பாப்புல, தென் மாவட்டம் அவர்.
ம்.
அடிக்கடி வந்து டைலாக் விடுவார், யார் தெரியுமில்ல தென் மாவட்டம் இல்லை ஓடு அப்படின்வார். நான் கூட கிண்டல் பண்ணியிருக்கோம், நாங்கள் எல்லாம் நின்று கிண்டல் பண்ணியிருக்கோம். ஆமாம், இவர் தென் மாவட்டம், ஏன் வட மாவட்டத்துக்காரன் குத்தனா கத்தி குத்த ஏறாதா, தென் மாவட்டம் குத்தனா தான் கத்தி ஏறுமா, போயா போயா அப்படின்னு அப்படியெல்லாம் பேசியிருக்கோம். அந்த கடுப்பெல்லாம் வச்சு தான் எங்களை அடிச்சு நாங்கள் அதெல்லாம் பேசிடுவோங்க டக்கு டக்குன்ட்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர் அதே கெத்தில் வந்து அந்த லட்டி, அதுக்கு முன்னாடி எப்படின்னு சொன்னால் டெப்டி ஜெயிலர் வராருன்னா எல்லாம் ஓடிடுவாங்க பிளாக்கில், மோசமாக அடிப்பார் என்று.
ம்.
அதனால் என்ன பண்ணுறானுங்க, அந்த ஒரு கெத்துலேயே இவர் உள்ளே வர்றாரு. யார்?
ம்.
டெப்டி ஜெயிலர் கூட அந்த கொடச்சு கோவிந்தராஜன் சொல்லிட்டு அடிஷ்னல் சூப்பரண்டும் வர்றாரு. அந்த நேரத்தில் அடிஷ்னல் சூப்பரண்டாக இருந்தார், இப்போ ரிட்டையர்டு டிஐஜியாக ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. வராங்க. வரும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், கைதிங்க வந்து அதேமாரி அந்த லட்டி இப்படி வச்சுட்டு ஏய் போல அப்படி இந்த லட்டி இப்படி கையில் வச்சுட்டு ஓட்டு ஓட்டு போ போ அப்படின்னு சொல்லி, டேய் மாப்பிள்ளை இவங்க அடித்து கொண்டுட்டு மறுபடியும் அதே சீனில் போகிறான்டா அவன் பாடுறா அப்படின்னு சொல்லி அது அந்த ஒரு இது அவ்வளோதான். அவன் ஓடுன்னாரு, யாரா ஓடுறதுன்னு ஓடி வந்து ரவுண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒரு ஐநூறு பேர் வந்து ரவுண்ட் பண்ணிட்டா நான் ஒரு ஸ்பைடர்மேன் நான் பாய்ந்து ஓடிடுறதுக்கு இல்லைங்களா, மாட்டிட்டேன்.
ம்.
ஆனால் கூட இந்த அடிஷ்னல் சூப்பரண்டு இவங்க கைதிங்க ஓடி வர்றாங்கன்னு போது அவர் மான் கராட்டை ஒரே ஓட்டம்.
ம்.
இந்த மான் கராத்தான்னு சொல்லி படங்கள் திரைப்படங்களில் வருது பார்த்தீங்களா? இது மான் கராத்தான்ற பேச்சே வந்து ஜெயிலில் தான் வரும். ஜெயிலில் சிறையில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை.
ஓகே. ஓகே. எஸ் ஆகிறது.
அடிக்க வந் அடிக்க வந்தால் ஓடிடுறது தான் மான் கராத்தா. அது அது படமே வந்துச்சு மான் கராத்தேன்னு இது சொல்கிறாரு.
ஓகே.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஓடிடுறாரு. ஓடிடுறாரு, இவர் வந்து மாட்டிக்கிறார். அடித்து கையை உடைக்கிறாங்க, காலை உடைக்கிறானுங்க, யாரையும் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
ஒரு கட்டத்தில் நான் வந்து அதை கூப்பிட்டேன், அப்படியே போகிறேன், பார்க்குறேன். பார்க்கும்போது இப்படி அந்த கையை வச்சு நான் இனி வர என்னை விட்டுருங்க, என்னை உயிரோடு விட்டுருங்க, நான் பொழைச்சிக்கிறேன், என்னை விட்டுருங்க, நான் தப்பு பண்ணி தான் மன்னிச்சிங்க அப்படின்னு கையை ஒரு கை தான், ஒரு கை உடஞ்சி கிடக்குது, இன்னொரு கால் உடஞ்சிருக்கு. கையை தூக்குறாரு, அவனும் விடுற மாதிரி இல்லை. மேலே ஒரு கெட்டப்பறை வச்சு அடித்து காலி பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருந்த பெட்ஷீட்டு, அங்கே இருந்த சார்ஜ் ஷீட்டு, அது இது எல்லாத்தையும் போட்டு அது நல்லா ஹைட் ஆகிடுச்சு. அதை கொளுத்தி விட்டானுங்க. கொளுத்தி விட்ட உடனே ஒரு வார்டர் ஒருத்தர், அவரும் வந்து வயசானவர், ஓட முடியாமல் இவனுக்கிட்ட அடி வாங்கி செத்துக்கிட்டார் அவரும். அடுத்தது இவரை கொளுத்திட்டானுங்க இது போட்டு. போலீஸு வெளியிலேருந்து வந்து இறக்கிட்டாங்க.
ஆட்கள இறக்கிட்டாங்க. ம்.
இறக்கிட்ட உடனே அப்போ தான் வந்து ஃபயரிங் நடக்குது.
ம்.
வெளியில இருந்த போலீஸ் வந்து லட்டி சார்ஜோ வேறு எதுவுமே பண்ணல. கண்ணீர் புகை வீசுவாங்க, அப்புறம் லட்டி சார்ஜ் பண்ணுவாங்க, அப்புறம் ஒருங்கிணைப்பாங்க, அதுதான் முறை. அதெல்லாம் பண்ணல. எடுத்தோடனே ஃபயரிங் ஃபயரிங்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவங்க பேர் மறந்துட்டேன், பிரபல ரவுடிங்க தான்.
ம்.
மரத்தில் ஏறி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஏ இறங்குடா இறங்குடான்னு உறங்கணும்னா இப்படி இப்படியே இறங்கிட்டு இருக்காங்க. அவன் சுடுறான் இல்லை, அந்த பதட்டத்தில் அவன் போது கீழே அந்த கால் வந்து அந்த கலையில் மாட்டிக்கிது அவனுக்கு.
ம்.
தலை தொங்கிட்டு இருக்குது, தலையிலே வச்சு ஃபயர் பண்ணாங்க. ரொம்ப அதேமாதிரி அதேமாதிரி பயந்து அந்த சுவத்துக்கு மேலே அந்த பிளாக் மேலே ஏறினவங்களெல்லாம் ஃபயர் பண்ணாங்க. எல்லாருமே கே கேள்வியில் ஃபயர் தான், ஃபயரிங் தான்.
ம். ம்.
அதில் அந்த குற்றம் செஞ்சவங்களை மட்டும்தான் ஃபயர் பண்ணாங்க இல்லை, பயந்து ஏறினாங்க இல்லை.
ம்.
இவ்வளோ போலீஸ் உள்ளே வந்திருக்கு, எல்லாம் துப்பாக்கி வச்சுருக்காங்கன்னும் போது ஒரு பயம் வரும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி அப்பாவிகள் கூட அந்த துப்பாக்கி சூட்டுக்கு வந்து பலியானாங்கன்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ அப்படி ஒரு கொடூரம். அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு இருபத்தெட்டு பேர் ஒரு பிளாக்கில் இருந்தோம்.
ம்.
அப்போ எங்ககிட்டயே வந்தாங்க, ஏய் நீங்கள் யார்? நாங்களாம் எங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே வெளியிலேருந்து ஒரு வீராசாமின்னு ஒரு ஒரு ஏசி வந்து எங்கே இருக்கீங்க ரஹீம்னா, எல்லாம் இங்கே, எல்லாமே இங்கே இருக்குது. ஆமாம் எல்லாமே இருக்கும். அவர் வந்து உட்காந்துட்டார், இங்கே வராதிங்க போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
ம்.
அதனால் எங்ககிட்ட வரல. பட் அன்றைக்கி நடந்த அந்த கொடூர பயங்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமாக வந்து அது ஒரு என் வாழ்க்கையில் வந்து ஒரு கொலை கூட நான் பார்த்ததில்லை. ஆனால் என் கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் துடிச்சு இறந்தது அன்றைக்கி தான் பார்த்தேன் நான்.
ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அப்போ இதை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய நம்ம பேசியிருக்கோம், வலைதள தொலைக்காட்சியில்.
ம். ம்.
பேசியிருக்கேன். ஏன்னு சொன்னால் அது ஒரு இருட்டுக்கரையில் இமைமூடி கிடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இது விஷயத்தை பொது தளத்தில் கொண்டு வரதுக்கு உங்களை மாதிரி சோசியல் மீடியா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அது நிறைய இதில் பேசினா லேக்ஸ் கணக்காக போயிடுச்சு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு வந்து என்கிட்ட வந்து குறிப்பெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. என் ஆஃபீஸுக்கே வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இயக்குநர்களோ துணை இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து குறிப்பெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம புளிச்சட்டை மாறன் சார் இருக்கார்ல, அவர் கூட வந்து அவர் ஆன்டி இண்டியன் படம் ரிவ்யூக்கு என்னை கூப்பிட்டு போயிருந்தேன்.
ம்.
பார்த்துட்டு வெளியே வரும்போது அப்போ அவங்க மகள் சொல்லிச்சு, உங்களுடைய அந்த இதுவே பார்த்தோம் அப்படின்போது அப்போ இதை பற்றியும் ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ம்.
இப்படி நிறைய இயக்குநர்கள் எல்லாமே வந்து பேசியிருக்காங்க அதை பற்றி. நமக்கு என்னென்னா ஒரு கருத்து, அது வந்து எப்படின்னா அவர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்தா மாதிரியும், அதனால் வந்து கைதிகள்லாம் வேணும்ன்ட்டு கலவரம் பண்ணா மாதிரியும், வே வேணுமென்ட்டே அந்த அதிகாரியை கொன்னா மாதிரி என்ற ஒரு ஒரு சொல்லாடல் இருக்குது இல்லையா?
ம். ம்.
அப்போ அது இல்லை, இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம சோசியல் மீடியாவில் பேசும்போது அது மக்கள் மத்தியில் பரவலாக போகுது. அப்போ அந்த அரச பயங்கரவாதம் வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக நான் வந்து பேசின அந்த ஆத்ம திருப்தியோடு நம்ம இருந்தேன். அது திரைப்படமாக எடுத்தால் நல்லது தானே அப்படின்னு சந்தோஷமாக இருந்தேன். கதையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அரசு சொல்கிற மாதிரியே எடுக்கிறான்.
ம்.
எப்படி அவர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்த மாதிரி, அதனால் கலவரம் வந்த மாதிரி. அப்போ இவனுங்க அப்போ வந்து நானும் சொல்கிறேன், சட்டத்தை யார் மீறினாலும் தப்பு தான்.
ம்.
அப்போது அந்த டெப்டி ஜெயிலர் உட்பட அந்த அதிகாரிகள் பண்ண ஒரு கொலை தான் இந்த கலவரத்துக்கு காரணம். இதை சொல்லணுமா இல்லையா? இதை சொல்லலை அவன்.
ம்.
என்னென்னா அவர் ஏதோ வந்து நீ பன்னெண்டு ஒரு மணிக்கு நீ செல்லத்திலிருந்து கூட்டு போனதுக்கு என்ன காரணம்? நானே சாட்சி, வேறு யாரும் சொல்லலை, நானே சாட்சி. கூட்டும் போய் அவர் என்ன பண்ணிருக்கான், அடித்து மிளகா ஏதோ உடம்பெல்லாம் கீறி மிளகாத்தூள் போட்டிருக்கான். இருந்தாலும் அது கூட மசிலையா. கடைசியாக என்ன பண்ணிட்டானுங்க, பவுடர் இருக்குல்ல, இந்த போதை பவுடர், போதை பவுடர் வந்து நல்லா போதை அடிக்கிறவனே ஒரு சிட்டிக்கு தான் போடுவான்.
ம்.
அப்படி மூணு பக்கம் ஒரு சிட்டிக்கு தான் போடுவான். அவனுக்கு ஒரு நூறு கிராம் போதை பவுடர் தண்ணியில் கலந்து குடிக்க வச்சா, குடித்த உடனே ரத்தம் வாந்தி எடுத்து ஸ்பாட்லேயே காலி. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன பண்ணுறான் போலீஸ், என்ன சொல்கிறது அதுதானே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
ம்.
நேச்சுரலாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எந்த மருத்துவரும் கொடுக்குறது இல்லை. நானும் அடித்து சத்தியம் பண்ணியே சொல்லுவேன். போலீஸுடைய எஃப்ஐஆரை பார்த்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தராங்க.
ஓகே.
அரிதிலும் அரிதான சில வழக்குகளில் மட்டும்தான் வந்து எஃப்ஐஆர் மீறி சில வழக்குகளில் வந்து அதை அதை வந்து மருத்துவ அறிக்கை கொடுக்குறாங்க.
சில வழக்குகள் உண்மையும் நடந்திருக்கு. ந- மருத்துவர்களும் இருக்காங்க.
தவிர பெரும்பாலும் இந்த மாதிரி இப்போ கஸ்டடியில் டெத்துன்றாங்க.
ம்.
கஸ்டடியில் இருக்கும்போது மாரடைப்பு வந்து செத்துச்சாங்க. இப்போ இதெல்லாம் வந்து போலி, போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே போலி.
ம்.
ஆனால் அவங்க நேச்சுரலாக கொடுக்குறதில்ல. அப்போ அந்த ஆள் பாக்ஸர் வடிவேல் ஜெயிலே செத்துட்டான். இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன ஆகுது, வந்தார், மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தோம், அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்றதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய அநியாயம். சரி, இதாச்சும் பரவாயில்ல. அந்த நேரத்தில் அரசு என்ன பண்ணுது, இந்த கலவரத்தை வச்சு ஒரு நபர் விசாரணை கமிஷன் வைக்கிது. முன்னாள் நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு ஒரு நபர் விசாரணை கமிஷன் வைக்கிது. சரி, இவங்கெல்லாம் யோகியதனம், அந்த ஆளாச்சும் வந்து யோகியமாக வந்து கருத்துக்களை வாங்கி அரசுக்கு கொடுப்பானா பார்த்தா அவர் பாட்டுக்கு வராரு, அவருக்கு குழு வருது, சூப்பரண்ட் ரூமில் உட்காடுறாங்க, பாதாம் பிஸ்தா பால் எல்லாம் குடிக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு அதிகாரிகள் சொல்கிறத அப்படியே எழுதிக்கிறாங்க.
ம்.
சரி, இன்னொரு தரப்பு கைதிகள் சொல்கிறது வேணும் இல்லையா? அப்போ சூப்பரண்டு ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அவங்களுக்கு சாதகமான இருக்காங்கல்ல கைதிங்க, அதிகாரி சொல்கிறத அப்படியே சொல்லணும் அப்படின்னு.
ம்.
அதேமாரி ஒரு பத்து பேருடைய இதுவும் எழுதிக்கிட்டு, நாங்கள் விசா கைதிக்கிட்டையும் விசாரித்தோம், அதிகாரிக்கிட்டையும் விசாரித்தோம், அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தார், கைதிகள் வந்து கலவரம் பண்ணி ஒரு அதிகாரியை அநியாயமாக கொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு புத்தகத்தை எழுதி எதுவுமே சப்மிட் பண்ணிவிட்டு அவருக்கு வாங்க வேண்டிய சம்பளத்தை வாங்கிட்டு போயிடறான் இருந்தாலும் இது என்ன அநியாயம்?
ம்.
அந்த விசாரணை கமிஷன் நேரடியாக வந்து சிறையில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற நபர்களை சந்திச்சாங்கன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு நம்ம சொல்லியிருப்போம்.
ம்.
புரியுதுங்களா?
ஸோ இதுதான் ஒட்டுமொத்தமாகவே நடந்த விஷயமா இருக்கிறது.
ஆமாம், இருக்குது. இப்போ இதை ஒரு பின்ன இதை கதை கருவாக வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொன்னால் உண்மை எடுக்கணும்.
ம்.
ஏன்னா அன்றைக்கி திமுக ஆட்சி, இன்றைக்கி படம் வந்திருக்கு, திமுக ஆட்சியில் தான் படம் வருது.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது இது வந்து இது ஒரு கொடூரம், அது ஒரு மிகப்பெரிய வலி. ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறேன், அவன் மோசமானவனாக இருந்தாலும் இருக்கட்டும், சட்டம் தண்டனைக்கு தண்டிக்கிட்டோம் இல்லையா?
ம்.
நீ யார் தண்டிக்குது? அவன் சரி உள்ள கஞ்சா வச்சுருந்தான், பவுட்ரு வச்சுருந்தான், அவனை நீ வழக்கு போடு, அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு இல்லையா? அதை அவனை அடித்து கொல்ற அளவுக்கு வந்து அதிகாரம் யார் கொடுத்தது?
ஓகே. ஓகே.
இது ஏன் கொண்டு வரல கூட? இது இந்த திரைப்படம் இந்த திரைப்படம் வந்ததுன்னு வருதுன்னா சந்தோஷமாக இருந்தேன். பட் கதை அம்சம் இப்படி அரசு சொல்கிற மாதிரி இவன் எடுத்திருக்கான்னு சொன்னால் எனக்கு கோபம் அவ்வளோ வருது எனக்கு இப்போ அந்த திரைப்படத்தின் மீது.
Okay sir. உங்களோட கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.